இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது தூய ஆவியாரில் புது பிறப்படைய நமக்கு அழைப்பு விடுக்கிறது. உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம் சீடர்களை உறுதிப்படுத்தினார். தூய ஆவியை அவர்களுக்கு தந்து துணிவோடு செயல்பட அவர்களை அறிவுறுத்தினார். தூய ஆவியை பெற்றுக்கொண்டவர்கள் புதுப்பிறப்பு அடைந்தவர்களாய் பலவிதமான இன்னல்களுக்கும் அச்சங்களுக்கும் அப்பாற்பட்டவர்களாய் இயேசுவை பற்றி துணிந்து எடுத்துரைப்பவர்களாக தங்கள் வாழ்வை அமைத்து கொண்டார்கள். இடர்பாடு வரும் என அறிந்த சூழலிலும் துன்பங்கள் பரிசாக கிடைக்கும் என துணிந்த சூழலிலும் கூட அவர்கள் இயேசுவை பற்றி அறிவித்து சான்று பகர்ந்தார்கள். இவர்களைப் போல நீங்களும் நானும் தூய ஆவியாரால் புது பிறப்பு அடைந்து இயேசுவுக்கு சான்று பகர இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.